அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வஅவ்ஹைனா இலா மூசா வ அஹீஹி அன் தபவ்வஆ லிகௌமிகுமா பிமிஸ்ர புயூத்தன் வஜஅலூ புயூத்தக்கும் கிப்லத்தன் வ அகீமுஸ் ஸலா வ பஷ்ஷிரில் முஃமினீன். சதக்கல்லாஹுல் அலியுல் அதீம். அல்ஹம்துலில்லாஹ். அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் புனிதமான ரபீஉல் அவ்வல் மாதத்திலே மாநபியின் பிறந்த நேசத்தை வெளிப்படுத்தும் பொருட்டு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நல்ல வாழ்விற்கு, வளமான வாழ்விற்கு சொன்ன வழிகாட்டுதல்களை பற்றிய தகவல்களிலே இல்லங்கள் என்ற தலைப்பிலே சில தகவல்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, அல்லாஹ் ஓதி காட்டிய வசனத்தில் சொல்லுவான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரருக்கும் நாம் வஹி அறிவித்தோம். வா வஹைனா இலா மூசா வா அஹீஹி அன்த பவ்வஆ லி கௌமிக்குமா பி மிஸ்ர புயூத்தவ் வஜஅலு புயூத்தக்கும் கிபுலா. நீங்கள் இருவருமே உங்கள் மக்களுக்காக மிஸ்ரில் பல வீடுகளை கட்டிக்கங்க, அந்த வீடுகளையே மஸ்ஜிதுகளாக்கி அதில் என்ன செய்யுங்க, நீங்கள் தவறாது தொழுது வாருங்கள், மேலும் நீங்கள் விடுதலை அடைந்து விடுவீர்கள் என்று நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மூசா நற்செய்தி கூறுவீராக அப்படிங்கிற வசனம். அதே மாதிரி ரசூல் இந்த வசனத்திற்கு தஃப்சீர் விளக்க உரையாளர்கள் சொல்கிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களின் கூட்டத்தார்களுக்கு என்று கட்டப்பட்டிருந்த பள்ளிவாசல்கள்லையும் ஆலயங்கள்லையும் தொழுது வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி தொழுது வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஃபிரௌன் அந்த ஆலயங்களை இடிக்குமாறு உத்தரவிடுறான். பிறகு அங்கே தொழ முடியாமல் போயிடுச்சு. பிறகு மீண்டும் அல்லாஹு தாலா உங்கள் சமுதாயத்திற்காக மிஸ்ரில் என்ன செய்யுங்க, வீடுகளை அமைத்து கொடுத்து வீடுகளையே தொழுமிடமாக ஆக்கி கொள்ளுங்கள் என்று மூசா நபிக்கும் ஹாரூன் நபிக்கும் அல்லாஹ் மீண்டும் உத்தரவிட்டான். அதே போல் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தாருக்கு சொல்லப்பட்ட செய்தியாக இது இருந்தாலும் இது நம்ம எல்லாருக்குமே சொல்லப்பட்ட செய்தி தான். நாமும் நமது வீடுகளை மஸ்ஜிதாக ஆக்கிக்கிறணும். வீடுகளை ஓய்வெடுக்கும் இடமாக, சாப்பாடுறதுக்கு பயன்படுத்துகின்ற இடமாக இல்லாமல், நம் தேவைகளை பயன்படுத்தும் இடமாக இல்லாமல், கூடுதலாக தொழுமிடமாக, இறைவனை துதிக்கக்கூடிய இடமாக, குர்ஆன் ஓதக்கூடிய இடமாக ஆக்கிக்கணும். அதுதான் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல்கள். அன்பிற்குரியவர்களே, பள்ளிவாசல்களில் மட்டும் இல்லாமல் இல்லங்கள்லையும் தொழணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வழிகாட்டுதலும் கூட. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சுபஹ் இசா ஆகிய தொழுகைகளை விட முனாஃபிக்குகளுக்கு பாரமான தொழுகை வேறு எதுவுமே இல்லை. அந்த இரண்டு தொழுகையுமே தொழுதுறதுல நன்மையை மக்கள் அறிஞ்சுக்குவாங்கன்னா தவழ்ந்து வந்தாவது மஸ்ஜிதுக்கு வந்து தொழுவாங்க. இகாமத் சொல்ல சொல்லி முஅத்தீனுக்கு நான் கட்டளையிட்டுட்டு ஒருவரை இமாமாகவும் நின்று தொழுகையை நடத்த சொல்லிட்டு யாரெல்லாம் வீடுகளில் வராமல் தொழுதுகிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள நான் தீயிட்டு கொளுத்த நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக ஃபர்தான தொழுகையை ஜமாத்தாக தனியாக மஸ்ஜிதில் நிறைவேற்றணும், உபரியான தொழுகைகளை வீடுகளில் தொழுகணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல். உங்களுடைய வீடுகளை கபர்களாக ஆக்கிறாதீங்க, மன்னரிகளாக ஆக்கிறாதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தகவலும் கவனிக்கத்தக்கது. அன்பிற்குரியவர்களே, அப்துல்லாஹி இப்னு அப்துல் ரஹ்மான் ஜிப்ரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, வீட்டில் தொழுகிறதுனால 5 வித நன்மைகள் கிடைக்குது. ஒன்று, வீடு அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இடமா இருக்குது. ரெண்டாவது, ஷைத்தானை வீட்டில் விரட்டி விட்டுரும். மூணாவது, வீட்டில் உள்ளவர்களுக்கு எல்லாருக்குமே நாம் தொழும்போது அது முன்மாதிரியாக அமைஞ்சிரும். நாலாவது, குழந்தைகளுக்கும் தொழுகைக்கான பயிற்சியை கொடுக்கறதுக்கு அது வசதியாக இருக்கும். அஞ்சாவது, முகஸ்துதியை விட்டும் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதில் தொழுதுருக்கிறாங்க. அப்படி ஒரு தடவை ரமலானுடைய மாதத்தில் ஒரு இரவில் ஒரு பாயை ஒரு அறம் மாதிரி தடுத்துக்கிட்டு அங்கே தொழுதுகிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த சஹாபிகளும் பின்னாடி வந்து தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வரலை, மக்களெல்லாம் ஒன்று கூடி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரணும் அப்படின்னு இவங்களுக்குள்ள சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தோடு வந்து, நீங்கள் உங்கள் வீடுகள்லேயே உங்களுடைய தொழுகைகளை தொழுதுக்குங்க, இது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுருமோ அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்ல தகவல்கள் கவனிக்கத்தக்கது. ஆக அன்பிற்குரியவர்களே, சட்டம் என்னன்னு சொன்னால் ஃபர்தான தொழுகையை மஸ்ஜிதில் வந்து தொழுகணும். இமாம் ஜமாத்தா தொழுதாலும் சரி, தனியாக தொழுதாலும் சரி, ஜமாத்தை தொழ முடியலைனாலும் தனியாக வந்து மஸ்ஜிதில் தொழுறதுக்கு முயற்சி செய்யணும். அதற்கு முன்பின் சுன்னத்துக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் தொழுதுருக்கிறாங்க. ஃபஜ்ருடைய சுன்னத்தை, லொஹருடைய சுன்னத்தை, அசருடைய சுன்னத்து, அதே மாதிரி அதற்கு பின்பு லொஹருக்கு பின்னால் தொழக்கூடியது, இஷாவுக்கு பின்னால் தொழக்கூடிய சுன்னத்துக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளில் தொழுதுருக்கிறதா நம்ம ஹதீஸுகளில் பார்க்குறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு நாள் ஜும்மாவுக்கு பின்னாடி வீட்டுக்கு போய் 2 ரக்காஅத்து தொழுபவர்களாக இருந்தாங்கங்கிற ஹதீஸு புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்வையற்ற இத்பான் இப்னு மாலிக் தம் சமுதாயத்துக்கு இமாமத் செய்யக்கூடியவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை வச்சுருந்தாங்க. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இருட்டு கடுமையான வெள்ளமாக இருக்குது, அதனால் நானும் பார்வையற்றவனாக இருக்கிறேன், என்னால் மஸ்ஜிதுக்கு வர முடியலை, நான் என்ன செய்யறது, நான் வீட்டில் தொழுதுக்கிறேன் அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, எங்கே தொழுக போகிறீங்க அப்படின்னு. இந்த இடத்துல வீட்டினுடைய ஒரு ஓரத்தை சுட்டி காட்டினார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே நின்று தொழுதாங்க அப்படிங்கிற ஹதீஸை நாம் பார்க்குறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, சாலிஹ் பின் ஹுயை அப்படிங்கிற ஒருத்தருடைய மனைவி, அவருடைய கணவர் இறந்து போயிடுறாங்க.
அவர்களுடைய 2 பிள்ளைகளையும் ஆண் மக்களையும் அழகான முறையில் அவங்க வளர்த்தாங்க. இரவு வணக்கத்தின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்துவாங்க. கணவர் இல்லாமல் பிள்ளையை வளர்க்குறாங்க. தம்மை வந்து இரவை வந்து வணக்கமாக்கிக்கிறோன்னு சொல்லி மூணாக பிரிச்சுக்கிருவோம். நான் ஒரு பகுதி வணங்குறேன், நீங்கள் ஒரு பகுதி வணங்குங்க, இன்னொருத்தர் இன்னொரு பகுதி வணங்கட்டும்னு சொல்லி நேரத்தை பிரித்து முதல்ல பிள்ளைங்களை எழுப்பி விட்ருவாங்க. முதல்ல ஒருத்தர் தொழுவார், அதற்கு பின்பு இன்னொரு பிள்ளை தொழுகும், பிறகு இறுதியாக அந்த தாயார் தொழுவாங்க. இப்படியே அவங்க வளமையாக இருக்கிறாங்க. ஒரு நாள் தாயார் நோயில் இறந்து போயிடுறாங்க. அதற்கு பின்பு அந்த பிள்ளைங்க நம் தாய் செய்த இந்த அமலை நாமும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து இரவை மூன்றாக பிரித்து கொண்ட இரவை தாய்க்கு பின்னால் இரண்டாக பிரித்து வீடுகளில் தொழுதாங்க அப்படின்னு பார்க்குறோம். வளமான வாழ்விற்கு நாம் தங்கி இருக்கிற இடம் சுபிட்சமாக இருக்கணும், ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு பெற்றதாக இருக்கணும், எல்லா வகையிலும் எல்லா சலாமத்துக்கும் உள்ளதாக இருக்கணும்னு சொன்னால் வீடுகள் அமல் செய்யும் இடமாக இருக்கணும். எனவே வீடுகளில் உபரியான வணக்கங்கள் செய்யணும், குர்ஆன் ஓதணும், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய திக்ர சதாவும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது மாதிரியான அமல்களை செய்யும்போது வீடு பரக்கத்திற்குரியதாக ஆகிறோம், வீடு மகிழ்ச்சிக்குரியதாக ஆகிறோம். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றவர்களும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே மாநபியினுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி இல்லங்களை மஸ்ஜிதுகளாக்கி வணங்கும் இடங்களாக்கி மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாம்.